அலமேலு செமையாக வந்து அசத்திட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கேஷுவலாக நம்ம குட்டியாதி வந்து ஏதாவது பொம்மை இருந்தால் விளையாட்டு ஜாமான் எதுவும் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து மித்ராவோட பையனுக்கு ஒரு ஜாமான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரொம்ப ஆசையாக வந்து எடுத்து நம்ம குட்டியாதி மாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது நான் என் பையனுக்காக வந்து வாங்கினதாச்சே அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து கோவப்படுறப்ப கரெக்டாக அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க நம்ம தமிழ். என்னடா எதுக்குடா இது நம்மளோடது இல்லையே, சும்மானு இரு, நான் எடுத்து விளையாண்டுட்டு திருப்பியும் அதே இடத்துல வச்சிருவேன். வேணாண்டா தம்பி, இது மாதிரிலாம் பேச வேணாம், இது ஒன்றும் நம்ம வீடு இல்லை, இங்கே நம்ம அப்பா இருக்காருல்ல, அப்படி இருக்கும்போது என்ன கவலை, இதுவும் நம்ம வீடு மாதிரி தான், சும்மானு இரு. ஏ சொல்கிறத கேளுடா, அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒன்று சங்கடத்தை ஏற்படுத்தாத, உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லும்போது அம்மா கிட்ட கேட்டு நான் வேறு ஏதாவது வாங்கி தர சொல்கிறேன், சரி அது வரைக்கும் நான் விளாண்டுட்டு வச்சிடுறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஹாலில் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வேணும் இப்போ உங்களுக்கு? அதாவது இது என்னோடய பையனுக்காக நான் வாங்கிட்டு வந்தது, இவங்க மாட்டுக்கும் பயன்படுத்துகிறாங்க, இதுதான் பொறுப்பான பையனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆதியும் பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி இப்போல்லாம் போய் நம்ம கேட்டால் அது சரி வராது, நியாயமாக கேட்குற வரைக்கும் அமைதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கும் அமைதியாக இருக்காங்க. இல்லை மேடம் தப்பாக நினைக்காதீங்கன்னு நம்ம பாரதி சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. சும்மானு இரு, நான்லாம் உன்னை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும், சுதாகரும் சரி மித்ராவும் சரி உன்னை தலைமையில தூக்கி வச்சு தாங்கிறதுனால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அந்த இடத்துல சொல்லும் போதும் கடுப்பில் அப்படியே ஆதி மாட்டுக்கும் அமைதியாக உட்காந்துக்கிட்டு சோபா மேலே கை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. அச்சோ ஆதி முன்னாடி இதெல்லாம் பேசுகிறாங்களே, இதெல்லாம் தேவையா, கூட வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி மித்ரா யோசிச்சுட்டு மீனாவையே பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்க வேணான்னு. இருப்பினும் அவங்க மட்டும் பேசிகிட்டு இருக்கிறப்ப அலமேலு பாட்டி வந்து செமையாக வந்து அசத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேட்குறீங்களா? எதுக்காக நான் இந்த வீட்டில் வந்து தங்கியிருக்கோன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் ஒன்றும் வேறு வழியே இல்லாமல் தங்கலை, ஆதி தம்பி சொன்னாங்கன்னு தான் தங்கியிருக்கோம். நாங்கள் இந்த வீட்டில் தங்கி இருக்கிறப்ப உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக நினச்சி நீங்கள்லாம் உங்கள் வீட்டு வேலையை செய்வீங்களே, அது மாதிரி தான் உங்களுக்காக ஒத்தாசை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறோம், சரிங்களா? நம்ம வீடுங்கிற எண்ணத்துலையும் செயல்லையும் நினச்சி தான். ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பதிலுக்கு பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அலமேலு பாட்டி, பாத்தியா அவங்க எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு, இதெல்லாம் சரியில்லைங்க. நான் உங்களை இந்த வீட்டில் தங்க சொன்னேன்னா கரெக்டாக அந்த இடத்துல உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்போம்ல, அங்கே நீங்கள் இருந்துக்கலாம். அதை விட்டுட்டு இந்த ஒட்டுமொத்த வீடே உங்களுக்கு சொந்தம்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்புங்க. அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் நல்லதுக்குன்னு சொல்லி குட்டியாதியும் பற்றியும் என்னமோ ஒரு வார்த்தை வந்து சொல்லி திட்டிடுறாங்க. இதை பார்த்த உடனே செமையாக நம்ம ஆதி வந்து ஏன் சினிக்கிறாங்க.
செமையாக வந்து கத்துறாப்புல நம்ம ஆதி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மித்ரா, அமைதியாக இருக்கேங்கிறனால உங்கள் அண்ணி என்ன வேணான்னு பேசுவாங்களா? இன்னொரு வாட்டி குட்டி ஆதியை பற்றியோ அவங்க குடும்பத்தை பற்றியோ நான் இருக்கிறப்ப நான் இல்லாதப்பையும் பேசுனா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும், நீயே எடுத்து சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணி என்ன அண்ணி சொல்கிறீங்க, சின்ன பையனுக்கெல்லாம் என்ன தெரியும், நம்ம வீட்டு பசங்கள்லாம் கரெக்டாக இருக்காங்களே, இவங்க தேவையில்லாததெல்லாம் எடுக்கிறான், இப்போ உடஞ்சி போச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, அவங்க அப்பா ஆசை ஆசையாக வந்து வாங்கி தந்தது அப்படின்னு சொல்லி சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆதங்கத்தில் பேசினேன், நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது எல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் விளையாட்டுக்கு சொன்னேன்லாம் சொன்னால் என்ன, நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு தானே இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயத்தை அப்படியே விடுங்க எல்லாரும் போகலான்னு சொல்லிட்டு பாரதி வந்து குட்டி பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஆதி தடுக்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம் நீ இவங்கள பார்த்து பேசியிருந்தா இவங்க ஒன்றா சும்மா விட்டுருப்பாங்களா, இப்போ மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் மித்ரா வந்து கேட்குறாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நான் என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நமக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. விடுங்க விடுங்க, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு, நம்ம மித்ராக்கும் ஆதிக்கும் கல்யாணம் ஆகி முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் ஆதிக்கு நம்ம குடும்பத்து மேலே இருக்கிற பாசம்லாம் போகுமா? ஏழு பாட்டும் லட்சுமியும் சந்தோஷப்பாட்டும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நினச்சி தமிழ் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. பரவாயில்லடா தம்பி, நீ அந்த விளையாட்டு ஜாமானை வந்து எடுத்து விளையாண்டதுனால கொஞ்சம் நல்ல விஷயமும் நடந்திருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஆதி வராங்க. என்னப்பா உனக்கு வேணும்னா எதுவாக இருந்தாலும் இந்த அப்பா கிட்ட கேளு, நான் உனக்காக வாங்கி தர மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வா கடைக்கு போகலாம். இல்லைங்க வேணாங்கிறாங்க. சும்மானு இருங்க, ஒவ்வொரு வாட்டியும் அவங்க கிட்ட பேச முடியாது, நான் போய் நிறைய வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.